வணக்கம், நான் வந்து ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்ட சத்துவாச்சேரியில் நான் வந்து ஜோசியராக இருக்கேன். நம்ம my India my people channel மூலிமா நம்ம ரகுராமன் கேட்டிருந்தாரு, இந்த அன்னாபிஷேகத்தை பற்றி வேணால் சொல்லுங்கள், அது என்ன சிறப்பு அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்காக இந்த ஒரு பதிவு. இது அன்னாபிஷேகம் அப்படின்ட்டு ஏன் இந்த மாதம் மட்டும் நாம் அன்னத்தை நாம் வந்து சுவாமிக்கு அபிஷேகமாக செய்கிறோம், மற்ற மாதம்லாம் செய்கிறது இல்லையே அப்படின்றப்போ இது ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை தான். என்ன விஷயம்னா, ஐப்பசி மாதம் மழை காலங்கள் அதிகமாக வரக்கூடிய மாதம் ஐப்பசி கார்த்திலம். தமிழ் மாதங்கள் ஐப்பசி கார்த்தி, மார்கழியில் கூட சில டைம் மழை வரும் ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும். மழை காலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். மழை அதிகமாக பேஞ்சு பயிர்கள் நாசம் அடையக்கூடாது அப்படின்றதுக்காக சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணி நாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அபிஷேகமாக இதை நம்ம கொண்டாடுறோம். ஏன்னா அன்னகோஷமயம் சொல்லுவாங்க. உயிர் வந்து எதை பற்றி இருக்குன்னா அன் அன்னத்தை தான் பற்றி இருக்கும். இப்போ கூட அன்னத்தை பழிச்சவன் பாழா போயிடுவான்ற பழமொழியெல்லாம் வரும். எப்பயுமே நாம் வந்து சாப்பாடை வந்து பழிக்கக்கூடாது. இந்த அரிசிக்கு விளக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில ஒன்று, ஹரியும் சிவனும் சேர்ந்து அரிசின்னு வந்துச்சு இப்படின்ற தகவல்லாம் கூட சொல்றது உண்டு. இந்த மழை காலங்களில் மழை அதிகமாக பேஞ்சு வயல்வெளிகளில் தண்ணி தேங்கி பயிர்கள் வந்து வந்து அழுகி இருக்கக்கூடாது. அதே மாதிரி விவசாயம் செழிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரெண்டு விஷயம் நாம செய்கிறோம். இப்போ கூட பார்ப்பீங்க, டிவி நியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நெல் கொள்முதல் பண்ண முடியாமல் பயிரல் இது நெல்லெல்லாம் அறுவடை பண்ணி வச்ச நெல் மூட்டையெல்லாம் முளைச்சி போச்சுன்ற மாதிரி டிவியில் காட்டுறதெல்லாம் செய்கிறாங்க. இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் அதிகமாக நாட்டில் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த அன்னாபிஷேகம் செய்கிறாங்க. சரி, அது என்ன, ஏன் நம்ம அரிசி மட்டும் பண்ணணும், மற்ற தானியம் கூட விளைச்சல் தானே, மற்ற தானியம் கூட இருக்குது தானே, அது ஏன் பண்ணணும்னா, இப்போதான் சொன்னேன், துலாம் ராசிக்கு வந்து தராசு சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. இரவும் பகலும் சமமாக இருக்கக்கூடிய காலமும் துலாம் மாதம் தராசு மாதிரி நிற்குமா. அப்போ இந்த ஐப்பசி மாசத்துல சந்திரனுடைய ஆகர்ஷண சக்தி பூமியில அதிகமாக விழும். இப்போ நீங்க ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு பாருங்க, சந்திரனே கொஞ்சம் பெருசா தெரியும், பூமிக்கு அருகாமையில வருதும். இது வரைக்கும் இது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. இது வரைக்கும் பௌர்ணமி பார்க்குறப்ப கொஞ்சம் தொலைவாக்குற மாதிரி இருக்கும், சைஸ் கொஞ்சம் சின்னசாக தான் தெரியும். ஆனால் இந்த ஐப்பசி மாச பௌர்ணமி நல்லா உத்து கவனிச்சு பாருங்க, பூமிக்கு அருகாமை ரொம்ப கிட்ட இருக்கிற மாதிரி தெரியும், சைஸும் கொஞ்சம் பெருசா தெரியும். அது மட்டும் இல்லாம அதாவது முழுமையான வெண்மை நிறம் தான் சந்திரனுக்குன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர் கூட கொஞ்சம் வெண்மையும் இந்த தங்க நிறம் கூட சொல்லுவாங்க இல்லையா, வெண்மையும் தங்கம் கலந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒளி வீசும், கோல்டன் கலர். இது கொஞ்சம் கலந்த மாதிரி தெரியும், சைஸும் பெருசாக தெரியும் தெரியும். பூமிக்கு அருகாமையில் ஒரு தான். அதனால சந்திரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். சந்திரனுடைய தானியம் எதுனா இப்ப நவதானியங்கள்ல கொடுக்குறப்ப சந்த இப்ப சூரியனுக்கு கோதுமைனா சந்திரனுக்கு நெல். அந்த நெல்லை வந்து அரிசியாக்கி அதை வந்து அன்னாபிஷேகம் செய்யறோம். சந்திரனுக்கு பிரீத்தி. ஏன்னா பிறை சூடன் அப்படின்னு பேரு சிவபெருமானுக்கு. சந்திரனுடைய சாபத்தை விமோச்சனம் பண் பண்றப்ப ச சிவபெருமானுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. ஏன்னா இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை வந்து தக்ஷ பிரஜாபதி அப்படின்றவர் வந்து சந்திரனுக்கு வந்து திருமணம் பண்ணி தராரு. ரோகிணி கிட்ட மட்டும் கொஞ்சம் பிரீத்தி அதிகமாக காமிக்கிறார். ரோகிணி மேல மட்டும் கொஞ்சம் பிரீத்தி அதிகமாக காட்டுறாரு சந்திரன். அப்போ மற்ற நட்சத்திரங்கள்லாம் போயிட்டு அப்பா கிட்ட புகார் பண்றப்ப அவர் வந்து கோபத்தின் உச்சத்துல தாம் பெண்களுடைய வாழ்க்கை தான் வீணாகும்ட்டு தெரியாம உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சாபம் கொடுத்துட்றாரு. உனக்கு வந்து குஷ்டரோகம் வரட்டும், நீ வந்து தேஞ்சு போயிடுன்னு. அப்போ சுவாமி கிட்ட போயிட்டு அவர் வந்து பிரார்த்தனை பண்றாரு, ஐயா இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒரு வரம் வந்துச்சு, தேஞ்சு போறார். அப்படி இருக்கிறப்போ மூன்றாம் பிறை சந்திரன் எடுத்து சிவபெருமான் வந்து தலையில சூடிக்கிறார். சரணாகதி அடைஞ்சா தூக்கி தலையில வச்சுக்கூடிய ஒரு சுவாமி அவர் தான். அந்த மாதிரி சிவபெருமான் வந்து அந்த சந்திரனை தூக்கி வந்து தலையில வச்சிருக்கார், மூன்றாம் பிறை சந்திரன். இதே மாதிரி அம்பாளுக்கும் இப்போ பார்ப்பீங்க, காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், பிறை சந்திரன், எல்லா அம்பாலும் சந்திரன் ஒரு அலங்காரமா வச்சிருக்காங்க. இங்க சிவபெருமான் வந்து சந்திரனை வந்து சூடிக்கிட்டு பதினஞ்சு நாள் வளர்பிறை பதினஞ்சு நாள் தேய்பிறை மாதிரி நீ மாறிக்கோ அப்படின்னு ஒரு சாப விமோச்சனம் கொடுத்த மாசமும் இதுதான், ஐப்பசி மாசம்தான். சந்திரன் சாப விமோச்சனம் அடைந்த மாசம் எதுனா இந்த ஐப்பசி மாசம். அதனால மூன்றாம் பிறை சந்திரன் சிவபெருமான் நம்மளுடைய சி சிரசுல தரிச்சிக்கிட்ட மாதமும் இந்த ஐப்பசி மாசம். அதனாலதான் சந்திரன் முக்கியத்துவம் கொடுத்து சந்திரனுடைய தானியத்தை விவசாயிங்களுக்கு வந்து நிறைய மழை பொழிவு இல்லாமல் இருக்கும், அதாவது அளவோட பெய்கிற மழை அதிகமாக சேதம் அடையக்கூடாதுன்னு நாம நெல்லை வந்து அபிஷேகம் பண்றோம். இதுல இன்னொரு தத்துவம் இருக்கு. சாதம் வெடிக்கணும்னா பஞ்சபூத தத்துவம் தேவைப்படுறது தெரியுமா? பஞ்சமூர்த்தி சுவாமிக்கு, அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூத ஸ்தலங்களும் இருக்கு. பஞ்சபூதங்களுக்கு சம்பந்தப்பட்டதுதான் இந்த அரிசி. நல்லா கவனிங்க. பூமி ஒரு பஞ்சபூதம், மண் தத்துவம், அதில் தான் அரிசி நெல் விளையுது. ரெண்டாவது தத்துவம் அக்னி. நீங்கள் வந்து அடுப்பு மூ மூட்டி தான் நீங்கள் சாதம் நீங்கள் செய்கிறீங்க. மூணாவது தத்துவம் நீர். தண்ணியில் வச்சு தான் நீங்கள் நீங்கள் அரிசியை வந்து தண்ணியில் வச்சு தான் நீங்கள் வந்து சாதத்தை வேக வைக்கிறீங்க. இப்போ பாருங்க, மூணு பஞ்சபூதத்தில் மூணு வந்துச்சு. ஒன்று மண், நிலம், பூமியில் விளையுது. அக்னியில் வந்து இது வந்து வேகுது. தண்ணியில் போட்டு தான் வேக வைக்கிறோம். இப்போ பூமி தத்துவம் மண், நெருப்பு, இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துச்சு, நீர் வந்துச்சு. இப்போ ரெண்டு தத்துவம் இன்னும் பாக்கி, சூட்சமே இங்கே தான் இருக்கு. காற்று தத்துவத்தை எங்கே போகிறது, ஆகாய தத்துவம் சொல்கிறோம் அது எங்கே போகுது, குழப்பமாக தான் இருக்கும். இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். பூமியில விளையுது மண், நெருப்புல வேவுது அக்னி, நீரில் வந்து வேகுது தண்ணி. அந்த அக்னியை புஷ்டியாக ஆக்கிறதுக்கு காற்று வேணும். ஆக்சிஜன்ன்ற ஒரு வாயு தான் வந்து நெருப்பை வந்து அதிகமாக வந்து ஜுவாலை விட்டு எரிய வைக்கும்னு ஒரு கருத்து இருக்கு. ஆக்சிஜன் காற்று, அந்த ஆக்சிஜன்ன்ற காற்று வந்து பார்த்தீங்கன்னா காற்று தத்துவம் வந்து அக்னியை வந்து ஜுவாலையாக எரிய வைக்குது. இது கூட நாம ஒத்துக்கலாம். ஆகாய தத்துவம்னு ஒன்று இருக்கு, அது எங்க போகுது ஒன்றும் புரி புரியாது. இப்போ ஆகாய தத்துவம்னா அரைப்படி அரிசி போட்டா அந்த அரிசி வந்து வெந்து உபரி ஆகுது பாருங்க, அந்த உபரி தான் ஆகாய தத்துவம். எல்லாமே பிரபஞ்சத்துல இருந்து தான் வந்தது. நல்லா கவனிங்க, எல்லாமும் ஆகாயத்திலிருந்து தான் கீழே வருது. எல்லா ஜீவராசிகளும் எப்படி தன்மை உற்பத்தி ஆகுது? நாம ஏதோ மனுஷனை உற்பத்தி பண்றோம், நாம ஏதோ வந்து குழந்தை பெற்றுக்கிறோம், நாம ஏதோ தாவரங்களை வளர்க்குறோன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். மழைன்னு வருது இல்லையா, அந்த மழை துளி மூலியமா தான் நம்மளோட கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிறவி எடுக்கிறதுக்கு மழை துளி மூலியமா தான் பூமிக்கு வந்து சேருது. அது சேர்ந்து தான் நமக்கு அந்த கர்ம வினைப்படி தன் தகப்பனை தேர்ந்தெடுத்து அது போயிட்டு சேருது. அதுக்கப்புறம் தான் குழந்தையெல்லாம் பிறக்குது. இது ஒரு பெரிய தத்துவம். இது சொன்னால் விரிவாக சொன்னால் தான் புரியும். இப்போ நான் சிம்பிளாக மட்டும் கோடிட்டு காட்டுறேன், நல்லா கவனிங்க. பஞ்சபூதங்களாலையும் வேகக்கூடிய ஒரு பொருள் எதுனா அரிசி. மண்ணில் விளையுது, நெருப்புல வேகுது. காற்று இருந்தால் தான் அந்த ஜுவாலை அதிகமாக வரும், நீர் இருந்தால் தான் அது வேகும். நீங்கள் தண்ணி இல்லாமல் நீங்கள் சட்டியில் போட்டு வேக வச்சா அது கருகிடும். தண்ணி இருந்தால் தான் வேகும். நாலு தத்துவத்துக்கு அப்புறம் நீங்கள் சும்மா ஒரு ஒரு டம்ளர் அரிசி வச்சா கூட அது உபரியா நாலு பேர் சாப்பிட்றாலும் உபரியாவது பாருங்க. இதுதான் ஆகாயத்தை தத்துவம். அப்போ அந்த பஞ்சபூத தத்துவத்தையும் பஞ்சபூதங்களையும் தன் வசம் வச்சிருக்கிற சிவபெருமானுக்கு நாம அன்னமா வடிச்சு அதை நாம அன்னாபிஷேகம் செய்கிறோம். அப்ப அந்த ஒரு ஒரு பருக்கையிலும் ஒரு ஒரு சிவலிங்கம் இருக்கிறதா ஒரு ஐதீகம். நல்லா கவனிங்க. இப்ப இந்த தத்துவம் இப்ப நான் புரியும், நல்லா கவனிச்சாதான் புரியும். பஞ்சபூத தத்துவத்துக்கு உண்டான சுவாமி யாருன்னா சிவன். பஞ்சபூதத்தினால உருவாக்கப்பட்ட அரிசியும் மற்ற அப்போ பஞ்சபூத தத்துவத்துல சேர்ந்துருதா? இந்த பஞ்சபூத தத்துவத்தோட பஞ்சபூத தத்துவத்துக்கு அதிபதியான சிவனுக்கு நாம அபிஷேகம் செய்யற ஒரு ஒரு அரிசியும் சிவலிங்கம் ஆயிருது. பாருங்களேன், சித்தன் போக்கு சிவன் போக்கெல்லாம் சொல்லுவோம். இந்த மாதிரி அரிசியும் சிவமும் மாறுறதுனால இந்த ஜீவாத்மான்னு சொல்லக்கூடிய இந்த அரிசி பரமாத்மாவோட சேருது. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இது ரெண்டுத்தையும் நாம ஒரு ஒரு அரிசியிலையும் அப்போ சிவனாவே அது மாறிடுது. சிவன் சிவனுக்கு சிவத்தை வச்சு நாம சிவனுக்கு அபிஷேகம் செய்யறப்போ ஒரு ஒரு அரிசியும் சிவனா மாறுறதுனால இது கோடிலிங்க தரிசனம்னு நாம இதை நாம கொண்டாடுறோம். அப்போ இந்த இந்த அன்னத்தை வந்து எல்லாருக்கும் நாம வந்து கடைசியா விநியோகம் பண்ணுவோம். சந்திரனுக்கு படைச்சிட்டு சந்திரன் அம்சமா இருக்கிற சிறைச்சூடல் எல்லாம் பார்த்துட்டோம். இந்த அரிசி எல்லாரும் விநியோகம் பண்றப்ப இந்த அரிசியை வாங்கி தயிர்ல கலந்து சாப்பிட்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரும். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் வர்றதா ஒரு ஐதீகம். இந்த அரிசி ஒரு உருண்டை எடுத்து போயிட்டு நீர்நிலையில கூட கரைப்பாங்க. கடல், குளம், கிணறு. இப்போ கோயிலில் இது வந்து அன்னபி செஞ்சுட்டு அங்கே குளம் இருந்தால் குளத்துல போய் கரைப்பாங்க. ஏன்னா எல்லா ஜீவராசி படி அளக்கிறவர் அவர் தான். படினா உணவு, உணவு தரவர் அவர் தான். தண்ணியில் இருக்கிற மீனுக்கும் இந்த பலன் போய் சேரும். அதுக்காக தான் நாம வரைக்கும் சாப்பிட்றது பெருசு இல்லை, நாம சாப்பிடுவோம், பறவைங்களுக்கு எதாவது கூட கொடுப்போம். ஆனால் தண்ணியில் இருக்கிற மீனுக்கும் தண்ணியில் போய் ஃபர்ஸ்ட் ஒரு உருண்டை ஏற்றும் போயிட்டு அந்த தயிர் சாதத்தை தண்ணியில் கரைப்பாங்க. அதாவது குளத்துலையோ அந்த கோயில் கிணத்துலையோ இதெல்லாம் செய்யறது உண்டு. அந்த மீனுக்கும் இந்த உணவு போய் சேரட்டும் அப்படின்ற ஒரு தத்துவத்தினால தான் செய்கிறாங்க. அன்னாபிஷேகம்ன்றது அவ்வளோ பெரிய விசேஷம். இதுக்கப்புறம் காதம்பரி அபிஷேகம்னு அம்பாளுக்கு பார்த்து காய்கறியிலே ஒரு அலங்காரம் செய்வாங்க. காய்கறியில எல்லாம் வந்து மாலை மாதிரி கட்டி அலங்காரம் செய்யறது உண்டு. இந்த இயற்கையை நாம பாதுகாக்கணுன்றதுக்காகவும் இயற்கையினால வரக்கூடிய சேதங்கள், இப்போ மழை அதிகமாக பெஞ்சு நீர்நிலைகளால் இந்த அரிசி வந்து இந்த இது நெல் வந்து வந்து வீணாகக்கூடாது, நிலங்களில் வந்து தண்ணி அதிகமாகிடக்கூடாதுன்றதுல மழைக்காலங்கள் சொல்லக்கூடிய ஐப்பசி மாசத்துல சந்திரன் சந்திரனுக்கு பிரீத்தி பண்ணிட்டும், சந்திரன் வந்து மழைக்கும் ஒரு அதிபதி தான். சந்திரனை பிரீத்தி பண்ணிட்டு பஞ்சபூத தத்துவங்கள்ல நீர் தத்துவம் அதிகமாக பெருகக்கூடாதுன்றதுக்காக அன்னாபிஷேகம் செய்கிறோம். இதுதான் அன்ன நமக்கு வந்து அன்னாபிஷேகத்துடைய தத்துவத்துடைய வரலாறு. இப்போ நாம வந்து இந்த வந்து அன்னாபிஷேகத்தை தரிசனம் பண்றப்போ ஒரு ஒரு அரிசியிலும் சிவலிங்கம் இருக்கிறதுனாலையும் கோடிலிங்க தரிசனமும் நாம வந்து நாம வந்து தரிசனத்தை பார்க்கறதுனாலையும் நமக்கு ஆயுசுக்கும் வந்து அன்னத்துக்கு குறை இருக்காது, சாப்பாட்டு குறை இருக்காது. அந்த அது வந்து அரிசி எண்ணிக்கை நமக்கு நிலையா நிலைச்சி இருக்கும். வீட்டில் கூட சாப்பாட்டு பஞ்சம் இல்லாமல் நம்ம இருப்போம். அம்பாள் காதம்பரி அலங்காரம் பண்ணி அம்பாளுடைய தரிசனத்தை நாம பெற்றிருக்கிறதுனால நமக்கு என்னைக்கும் சாப்பாட்டு குறை இல்லாமல் நாம் இருக்கலாம். அன்னத்துக்கு நாம இன்னொரு விஷயம் கூட சொல்றேன், அன்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா தானமாக தான் வழங்கணும். அன்ன தானம் தான் பேர். முடிஞ்ச வரைக்கும் அன்னத்தை தானமாக கொடுக்க பழகிக்கங்க. முடியாதவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு, சாலை ஓரத்தில் இருக்கிற முடியாதவங்களுக்கு அன்னத்தை தானமாக கொடுங்க. கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருள் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக நமக்கு வந்து அன்னபிஷேகத்துக்கு உண்டான பலனும் கிடைக்கும். அன்ன தானம் தான் கொடுக்க சொல்லியிருக்காங்களே கண்டி வேற மாதிரி சொல்லலை. ஏன்னா அப்போல்லாம் அன்னச்சத்திரம் தான் இருந்துச்சு. இப்போ இருக்கிற ஹோட்டல்லாம் கிடையாது. அன்னத்தை விற்கக்கூடாதுன்னு ஒரு தர்மமும் இருக்கு. அப்போல்லாம் அன்னச்சத்திரம் தான் வச்சிருந்தாங்க. யாருன்னா யாத்திரைகள் வராங்கனாக்கா அன்னத்தை வந்து தானமாக தான் கொடுப்பாங்க. அங்கே போய் அன்னச்சத்திரம் போய் சாப்பிட்டு போவாங்க. இன்றைக்கும் சில அன்னச்சத்திரம் இருக்கு. வடலூர் வள்ளலார்லாம் வந்து அன்னச்சத்திரம் வச்சு தான் ஜீவகாருண்யத்தை வளர்த்தார். இன்னைக்கு கூட அவர் ஏற்றி வச்சு அடுப்பு வந்து அணையாமல் எரிஞ்சிட்டு இருக்கு. இன்னும் கூட அங்கே அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. வள்ளலார் மடங்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அன்னதானம் வழங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது விஷயமா மேற்கொண்டு என்ன தகவல் வேணும்னா நீங்கள் கமெண்ட்ல போட்டீங்கன்னா மேற்கொண்டு விரிவாக நாம சொல்லலாம். நன்றி.